நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. ஒரு தெரியாத பொண்ணாக இருக்கட்டும், ரோட்ல நடந்து போகிற இடத்துல இருக்கட்டும், தெரிஞ்ச பொண்ணாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டு பொண்ணாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், லவ்வராக இருக்கட்டும், கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், ஏன் சொந்த மனைவியாக கூட இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நோ அப்படின்னு சொன்னாங்கன்னால் அது நோ தான். இதுதான் நேர்கொண்ட பார்வை படத்தோட மைய கருத்து. இந்த படம் வந்து ஹிந்தியில பிங்க் அப்படிங்கிற ஒரு படத்தோட தழுவி தமிழ்ல ரீமேக் பண்ணப்பட்ட படம். இப்போ தமிழ்நாட்டில் நிறைய பேர் தல அஜித்தோட மோகத்துக்காகவும் படத்தோட கதைக்காகவும் ஏகப்பட்ட பேர் போய் பார்த்துட்டு இருக்காங்க. படம் நல்லா ஓடிட்டு இருக்கு. பட் இந்த வீடியோவில் நம்ம பேச போறது இந்த படத்தை பத்தி கிடையாது. இந்த படம் நல்லா இருக்குன்னு நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் நம்ம நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், இந்த படம் இதே இந்தியாவில் ஒரு ஸ்டேட்ல, ஒரு ஸ்டேட்டோட கேபிட்டல்ல உண்மையிலே நடந்த ஒரு சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். இதே ஒரு விஷயம் பிப்ரவரி 2012 அன்னைக்கு ராத்திரி அன்னைக்கு ஒரு பொண்ணுக்கு, சூசட் ஜார்டன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இந்திய பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி அந்த படத்துல காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. Reality is stranger than fiction அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யதார்த்தம் வந்து கற்பனையை விட கஷ்டமான ஒரு விஷயம், ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு படம் அப்படின்னு சொல்றப்ப அது ஒரு கற்பனை விஷயம். படத்துல வந்து சந்தோஷமான எண்டிங்கா இருக்கட்டும், எதா வேணாலும் இருக்கட்டும், பட் அது வந்து கற்பனை. யதார்த்தத்துல சுசட் ஜார்டனுக்கு நீதி கிடைச்சிச்சான்னு கேட்டீங்கன்னா கிடைச்சிச்சு. ஆனா கிடைக்கிறப்போ அதை பாக்குறதுக்கு சுசட் ஜார்டன் அப்படிங்கிறவங்க உயிரோட கிடையாது. ஒரு ஆங்கிலோ இந்தியன், ஒரு சிங்கிள் மதர், நைட்டுக்கு பப்புக்கு போய் சரக்கடிக்க பிடிச்ச, என்ஜாய் பண்ண பிடிச்ச ஒரு பெண், அவங்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டுச்சுன்னா அவங்க மேல 5 பசங்க ஒன்னா சேர்ந்து ஒரு கார்ல ஓடுற நேரத்துல ஒரு கன் பாயிண்ட்ல கை வச்சாங்கன்னால் அவங்களுக்கு இந்த நாடு நீதி கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? கொடுத்துச்சு. கொடுக்கறதுக்கு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் மூலமா போய் 4 வருஷம் கழிச்சு அவங்க செத்து போனதுக்கு அப்புறம் அதுல 3 பேருக்கு மட்டும் நீதி கிடைச்சு, அதுல 3 பேரை மட்டும் ஜெயில போட்டாங்க. அதுல இன்னும் 2 பேர் தப்பிச்சிட்டு இருந்தாங்க. தப்பிச்ச 2 பேர்ல ஒருத்தங்க வந்து டைரக்டா வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டரோட கனெக்ஷன்ல இருக்காங்க. பல வருஷம் கழிச்சு தான் அவங்கள வந்து கண்டுபிடிக்கவே செய்யறாங்க. அது வரைக்கும் அவங்க நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போறது, இதே இந்தியால வெஸ்ட் பெங்கால்ல கொல்கட்டால பார்க் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லப்படுற அதிகமான பப்புகள் நிறைஞ்ச ஒரு ஏரியா. சென்னைக்கு ஒரு நுங்கம்பாக்கம் மாதிரி, பெங்களூருக்கு ஒரு எம்ஜி ரோட் மாதிரி, இந்தியாவுக்கே ஒரு கோவா மாதிரி கொல்கட்டால பார்க் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. இந்த ஸ்ட்ரீட்ல தான் வந்து கொல்கட்டாவோட அதிகமான இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் மோகம் இருக்கிறவங்க போகிற பப்ஸ் எல்லாமே வரிசையா இருக்கிற ஒரு இடம். இந்த இடத்துல பிப்ரவரி 2012 அன்னைக்கு நைட்டு ஒரு சிங்கிள் மதர், அவங்களுக்கு கணவன் கிடையாது, 2 பெண்கள் இருக்காங்க. உடம்புல நிறைய டாட்டூ போட்டிருப்பாங்க. பார்த்தாலே இவங்க ஈஸி கோயிங் அப்படின்னு ஒரு இந்தியனோட மென்டாலிட்டியில கொடுக்குற மாதிரி இருக்கிற ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதி. அதுக்கப்புறம் அவங்க அதனால ஃபேஸ் பண்ணப்பட்ட கஷ்டங்கள், அவங்க உயிரிழந்தது, இன்னைக்கு அவங்களோட மெமரியில மட்டும் வாழ்ந்துட்டு இருக்கிற 2 பெண்கள். இந்த வீடியோவை அந்த 2 பெண்களுக்கு தைரியமா இந்த சொசைட்டியில வாழணுங்கிறதுக்காக டெடிகேட் பண்றேன். இன்னைக்கு இவங்களோட கதை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
நம்ம ஊர்ல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குங்க. ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ கஃபே காஃபி டேவோட ஓனர் வந்து சித்தார்த்தா இருக்காங்கல்ல, அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் வந்து அவங்க எல்லாருமே தலையில கொண்டாடுறோம். சப்போஸ் அவங்க தப்பிச்சு போயிருந்தாங்கன்னா, ஒரு விஜய் மல்லையாவோ இல்ல நிரவ் மோடியாவோ இருந்திருந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே கழுவி ஊத்திருப்போம். நம்ம ஊர்ல ஒருத்தங்களை பார்த்து பரிதாபப்படணும்னாலுமே வந்து அவங்களுக்கு இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் சேர்ந்தே வர வேண்டியது இருக்கு. என்னமோ இவங்களோட சூசட்டி ஜார்டனோட கதையிலுமே வந்து இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க கிட்ட நிறைய பேர் கரிசனம் காக்க ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் வெஸ்ட் பெங்காலோட சீஃப் மினிஸ்டரே வந்து ஓப்பனா ஏர்ல ரெக்கார்டடா இன்டர்வியூல சொல்றாங்க, இந்த பொண்ணு சொல்றது முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு காங்கிரஸ் மினிஸ்டர் சொல்றாங்க, இந்த பொண்ணு வந்து ஒரு விலை மாது, காசு பிரச்சனைக்காக அவங்கள வந்து தப்பா அக்யூஸ் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. இவ்வளவு அநியாயங்களையும் அசிங்கங்களையும் ஏத்துக்கிட்டு சூசன் வாழ்க்கையில பட்ட கஷ்டத்தை இப்போ அவங்க கூடவே சேர்ந்து முதல்ல இருந்தே டிராவல் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூசட்டி ஜார்டனை பத்தி நம்ம சொல்லணும்னா அவங்க ஒரு ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க. ஸோ ஆங்கிலோ இந்தியனா தெரியும், அவங்க பார்க்கறதுக்கு வந்து ஒரு நார்மல் இந்தியன் மாதிரி இருக்க மாட்டாங்க, ஒரு வெஸ்டர்ன் மிக்ஸ் கண்டிப்பாக அவங்களை பார்க்குறப்பமே தெரியும். அதாவது ஸ்கின் டோன், பிசிக்கல் அப்பியரன்ஸ்ல சொல்றேன். ஸோ இப்படி இருக்கிற இந்த ஜார்டன், அவங்க பேரை நான் சொல்றதுக்கு சிம்பிளா இருக்குங்கிறதுனால நான் ஜார்டன் அப்படின்னே சொல்லிடுறேன். ஸோ சூசடி ஜார்டன் வந்து ஒரு சிங்கிள் மதர். அவங்களுக்கு 2 பெண்கள் இருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே வந்து ரொம்பவே ஃப்ரீயா வாழணும் வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்க. எந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயுமே போயிடக்கூடாது, நான் எப்படி இருக்கேனோ அப்படிதான் இருக்கணும்னு நினைச்சவங்க. 2 பெண்கள் சின்ன வயசுல இருக்காங்க. ஒரு 30 வயசு இருக்கிறப்ப வந்து அவங்க ரொம்ப ஓப்பனா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து வெளியே போய் சரக்கு அடிக்க பிடிக்கும், ஆமா நான் சரக்கு அடிப்பேன், நான் வந்து பியர் அடிப்பேன், எனக்கு அது பிடிக்கும், ஆனா அதுக்காக நான் யாருக்குமே வந்து போய் படுக்க போற ஒரு பொண்ணு இல்லைங்கிறத ரொம்ப ஓப்பனாவே நிறைய விஷயத்துல சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கிற சூசைட் ஜார்டன் வந்து அவங்க சுத்தி இருக்கிற வீட்டுல எல்லாம் கூட வந்து அவங்கள பார்த்து எப்பவுமே முகம் சுளிக்கிற மாதிரி தான் நடந்திருக்காங்க. அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டுல வந்து எப்பவுமே 24 மணி நேரமும் அதிகமான சவுண்ட்ல வந்து வெஸ்டர்ன் மியூசிக் ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் கூட வந்து ஒரு பாட்டு அந்த வைப்லயே இருக்கணும், ஆடிக்கிட்டே இருக்கணும்னு சொல்றாங்க. இவங்களை பார்த்தா சுத்தி இருக்கவங்களா இருந்துகிட்டு நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு அம்மா மாதிரியா இருக்காங்க, இல்ல நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு பொண்ணு மாதிரியா இருக்காங்கன்னு கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கிற ஒரு பெண். இதுதான் யதார்த்தம். நம்ம ஊர் சொசைட்டிலே வந்து 2 பெண்கள் இருக்கிற ஒரு சிங்கிள் மதர் அப்படின்னு சொன்னாலே வந்து அவங்க வந்து ஒரு சோகமா எப்பவுமே அழுதுகிட்டே எப்பவுமே ஒரு ஓரமா வீட்டுல உட்கார்ந்து இருக்க மாதிரி தான் இமேஜின் பண்ணுவோம். பட் அப்படிலாம் இல்லாம ஒரு யங்கா ஒரு வைபான ஒரு மதரை வந்து சுத்தி இருக்கிறவங்க கூட யாருமே ஏத்துக்காம இருந்திருக்காங்க. இருந்தாலும் இதை பத்திலாம் கவலைப்படாம சூசைட் ஜார்டன் அப்படிங்கிறவங்க ஒரு நல்ல நேர்மையான ஒரு வாழ்க்கையில ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும், இன்னைக்கு நாள் நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் இருக்கவங்க. இப்படி இருக்கிற சூசைட் ஜார்டன் வந்து அன்னைக்கு ஃபேட்ஃபுல் நைட் ஆனா இவங்களுக்கு வந்து கணவன் வேற வீட்டுல கிடையாது, ஒரு சின்ன அபார்ட்மெண்ட்ல 2 ரூம் அபார்ட்மெண்ட்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 2 பெண்களை படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும். என்னைக்குமே வந்து அம்மா வந்து பொண்ணுங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ற ஒரு ரோல் மாடலா இருக்கணும்னு தான் அவங்களோட வாழ்க்கையோட ஒரே கோலா இருந்திருக்கு. அவங்களுக்கு ஒரு அப்பா இருந்திருக்காங்க. இப்படி இருக்கிற சூசைட் ஜார்டன் வந்து பிப்ரவரி 2012 அன்னைக்கு வந்து அந்த பணிக்குள்ள அன்னைக்கு நைட் வந்து ஒரு பப்புக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கொல்கட்டால நம்ம பப் அப்படின்னு சொன்னாலே வந்து இந்த பார்க் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு ரோடு தான், சுத்தி சுத்தி பப்ஸா இருக்கும். இப்போ நம்ம பெங்களூர்ல எம்ஜி ரோடு இமேஜின் பண்ற மாதிரி சொல்லலாம். சென்னையில் அந்த அளவுக்கு ரோடு எதுவுமே கிடையாது. பட் பெங்களூர்ல எம்ஜி ரோடு மாதிரி சொல்லலாம், சென்னையில மேபி நுங்கம்பாக்கம் ஏரியா சொல்லலாம். ஸோ அந்த இடத்துக்கு அவங்க போயிருக்காங்க. அடிக்கடி சூசைட் ஜார்டனோட ஸ்டைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே போவாங்க. ஜென்ரலாக நம்ம ஊரில் இந்த பப் கல்ச்சர்லேயுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெண் தனியாக வந்திருந்தாங்கன்னா அங்கே இருக்கிற பசங்க யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரிங்க் வாங்கி கொடுக்குறது, அதுக்கப்புறம் அப்படியே ஒரு கான்வர்சேஷனை மேக் பண்ணுறது, அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகுறது அப்படிங்கிறதா வந்து நம்ம ஜென்ரலாக வந்து பப் கல்ச்சர் அப்படி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இடங்கள்ல வெஸ்டர்ன் கல்ச்சரில். அதே மாதிரி இங்கே தனியாக போகிறவங்களுக்கு ஜென்ரலாக இது நடக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூசட் ஜார்டன் வந்து அங்கே தனியாக போயிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க. அன்னைக்கு நைட் வந்து அங்கே போயிருந்தப்போ வந்து 5 பசங்களும் வந்திருக்காங்க. அந்த 5 பசங்கள ஒரு பையன் வந்து சூசட் ஜார்டனுக்கு பியர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களும் இந்த பியர்லாம் குடிச்சிருக்காங்க. 2 பேரும் நல்லா பேசியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற பையன் இருந்துகிட்டு அவங்கள வந்து நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சூசட் ஜார்டன் வந்து முடியாது, நான் வந்து என் வீட்டுக்கு போனேன், எனக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க, அவங்கள நான் கேர் பண்ணி இது வந்து சும்மா ஃப்ரெண்ட்ஸ் பாண்டிங்காக தான் வந்து அதை தாண்டி எனக்கு இதில் எதுவும் இல்லை, நான் திருப்பி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த பப்பை விட்டு வெளியே கிளம்புறப்போ நள்ளிரவாயிருச்சு. அவங்க அந்த பப்பை விட்டு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்து பார்த்தா பெருசாக எதுவும் டாக்ஸி கிடைக்கல. நான் சொல்றது 2012 ஓலா, ஊபர் இதெல்லாம் வந்து இந்தியாக்குள்ள பெருசாக வராத ஒரு காலகட்டம். அவங்களுக்கு எந்த கேபும் கிடைக்கல. அந்த ரோட்ல அவங்க தனியாக நின்றுட்டு இருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல அவங்க தனியாக நின்றுட்டு இருக்கப்ப அந்த 5 பசங்களும் பின்னாடி வந்து ஒரு பெரிய லக்ஸுரியான ஒரு கார்ல வேற வந்திருக்காங்க. வந்துட்டு ஒரு திமிரோட அவங்க இருந்துகிட்டு எப்படி நேரம் போவீங்க, நான் உங்களை ட்ராப் பண்றேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்ல இருக்க சூசைட் ஜார்டன் இருந்துகிட்டு இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் லேட்டரா ஃபோர்ஸ் பண்ணப்பட்டதுனால வேற எப்படி போவீங்க அப்படின்னு சுத்தி நிறைய பேர் வெளியே வர வர அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்ததுனால சரியா நான் ட்ராப் பண்ணுங்கன்னு அந்த காருக்குள்ள ஏறி இருக்காங்க. அவங்க பண்ண ஒரே தவறு இதுதான். அந்த காருக்குள்ள ஏறினதுக்கு அப்புறம் அவங்க ஆல்ரெடி வந்து கொஞ்சம் ஹையா இருக்காங்க, கொஞ்சம் போதையில இருக்காங்க. அவங்கள உள்ள ஏறின உடனே சுத்தி இருக்கிறவங்கள கொஞ்சம் கொஞ்சமா கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஒரு பையன்கிட்ட தான் அவங்க பேசியிருக்காங்க. அந்த பையன்கிட்ட என்ன நடக்குது அப்படின்னு கேட்கிறப்ப அவன் பதிலுக்கு கன் எடுத்து அவங்க மேல காமிச்சிருக்கான். அந்த துப்பாக்கியை எடுத்து காமிச்சிட்டு அவங்கள துப்பாக்கி முனையில 5 பேரும் மாத்தி மாத்தி அவங்கள வந்து என்ன நடந்திருக்குன்னு தெரியும் முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள ரோட்ல போயிட்டு இருக்கப்போ அவங்கள போயிட்டு இருக்க ரோட்ல அப்படியே தூக்கி கடாசி இருக்காங்க, வெளியே தூக்கி போட்டிருக்காங்க. அவங்கள இறக்கி கூட விடல, தூக்கி போட்டு கார் எடுத்துட்டு போயிட்டாங்க. இவ என்ன பண்ணிடுவா எங்களை மீறி அப்படிங்கிறதுக்கு. அதுக்கு காரணம் அதுக்குள்ள இருக்கிற பணபலம், அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் பலம், அதுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட், சினி பேக்ரவுண்ட், ஏகப்பட்ட பவர் பாலிடிக்ஸ்ங்கிறது இதுல இன்வால்வ் ஆயிருக்கு. பட் இது எதுவுமே தெரியாம சூசைட் ஜார்டன் வந்து நடு ரோட்ல 2 பெண்களோட அம்மா வந்து கடாசி வெறியப்பட்டாங்க. வீட்டுல ஒரு ஆண் கிடையாது. கிழிஞ்ச துணிகளோட உடம்புல ரத்தத்தோட அடுத்த நாள் காலையில விடியறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுல அவங்க 2 பொண்ணுங்க எந்த நிலைமையில ஒரு அம்மாவை பார்க்கவே கூடாதோ அந்த நிலைமையோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களும் அதுக்கப்புறம் உள்ள போய் அவங்க அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கே வார கணக்கில் இருக்கு. அவங்களுக்கு வந்து மெடிசன் வீட்டுக்கே வந்து கொடுத்துருக்காங்க. அவங்கள ப்ராப்பராக ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து இவங்க இதை ஒரு கேஸா மாத்தணும் அப்படிங்கிறத முடிவு பண்றாங்க. 5 பேரும் யாருன்னு சொல்றாங்க. அவங்க ஆல்ரெடி பேசிட்டு இருந்ததுனால 5 பேரோட பேரும் தெரிஞ்சிருக்கு, அவங்க அடையாளமும் காமிக்க முடியும். இவங்க 5 பேர் மேலேயுமே வந்து போலீஸ்ல போய் கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க. போலீஸ் இந்த கேஸ் எடுத்த உடனே வந்து முதல்ல சிரிக்கிறாங்க. அதெல்லாம் சரி, நீங்க எதுக்கு நைட்டு 12 மணிக்கு அப்புறம் வந்து ஒரு பப்புக்கு போயிருந்தீங்க, 2 பொண்ணோட அம்மாவா இருந்துக்கிட்டு நீங்க போகலாமான்னு எடுத்த உடனே வந்து அவங்க மேல பிளேம் பண்ணப்படுது.
நீங்க எதுக்கு அங்க போனீங்க, நீங்க எதுக்கு சரக்கு அடிச்சீங்க, நீங்க பண்றது கரெக்டா அப்படிங்கறதெல்லாம் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கஷ்டமான கேள்விகளையும் எதிர்த்து அவங்க அந்த கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. கேஸை ஃபைல் பண்ண போலீஸ் ஆஃபீஸரே வந்து ஃபுல்லா பேசி முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வரீங்களா, நாம சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு வந்து அந்த பொண்ணு கிட்ட கேட்டிருக்காங்க, சூசட் ஜார்டன் கிட்ட. இந்த மாதிரி அவமானங்கள். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இந்த கேஸ் வந்து அந்த 5 பேர் நேம் பண்ணவங்களுமே வந்து பெரிய பெரிய ஆட்கள். அதனால வந்து உடனே மீடியா அட்டென்ஷன் வர ஆரம்பிக்குது. இந்த மீடியா அட்டென்ஷன் வந்த உடனே வெஸ்ட் பெங்காலோட அப்போ இருந்த சீஃப் மினிஸ்டர் மம்தா பானர்ஜி வந்து வெளியே ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது என் கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து கிளப்பி விடுற ஒரு கதை, இந்த பொண்ணு வந்து முழுக்க முழுக்க கதை விட்டுட்டு இருக்கா, இதுல பொய்யான விஷயம், இந்த பொண்ணே வந்து ஒரு சரியான பொண்ணு கிடையாது அப்படின்னு அந்த பொண்ணோட கேரக்டரே உடைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கேஸ் கூட இன்வெஸ்டிகேஷன் கூட ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்காலோட சீஃப் மினிஸ்டர் வந்து ஒரு சாதாரண ஒரு பொண்ணோட கேரக்டரை உடைக்கிறாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு காங்கிரஸ் மினிஸ்டர் வந்து ஓப்பனா சொல்றாங்க, அவங்களும் ஒரு பெண் தான், அவங்க வந்து சொல்றாங்க இந்த பொண் வந்து ஒரு விலை மாது, உங்களுக்கு தெரியும் விலை மாதுனா என்னன்னு. ஸோ விலை மாது கிளையண்ட்டுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு பிரச்சனை இல்லை, காசு அவங்க ஒழுங்கா கொடுக்காததுனால இந்த மாதிரி தப்பா அவங்க சொல்றாங்க, அந்த பொண்ணு வந்து ஒரு விலை மாது, அதனாலதான் வந்து 12 மணிக்கு அப்புறம் பப்புக்கு போயிட்டு வந்து சரக்கு அடிச்சுட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள மறுபடியும் பிளேம் பண்றாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பின் பாயிண்டிங். சுத்தி இருக்கிற வீட்டுல இருக்கவங்களா ஒழுங்கா பேச மாட்டேங்கிறாங்க. பொண்ணுங்க ஸ்கூலுக்கு போனாங்கன்னா, குழந்தைங்க 2 குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாங்கன்னா அவங்க கூட மற்ற குழந்தைங்களை பழக விட மாட்டேங்கிறாங்க டீச்சர்ஸ், மற்ற குழந்தைங்களோட அப்பா அம்மா வந்து வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க. சூசைட் ஜார்டனை ஆஃபீஸ்ல இருந்து வெளியே அனுப்பிச்சிடுறாங்க, இனிமேல் வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் எவ்வளவோ முயற்சிச்சாலும் எந்த இடத்துலயும் அவங்களுக்கு வேலை கிடைக்கல. இது எல்லாமே வாழ்க்கையே முடிய போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு நேரத்துல அவங்களுக்குன்னு வந்து அமைஞ்ச ஒருத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, அப்போ ஸ்பெசிஃபிக்கா வெஸ்ட் பெங்கால்ல இருந்த டிஐஜி இருந்துகிட்டு இந்த கேஸ், அவங்களும் ஒரு பெண். ஸோ அவங்க இந்த கேஸ் எடுத்துக்கிட்டு நான் வந்து இந்த கேஸ் நடத்துறேன்னு சொல்லி அந்த கேஸ் ஃபர்தரா டிக் பண்றப்ப தான் தெரிய வருது, அந்த 5 பேர்ல இருக்கிற ஒரு மெயினான ஒரு அக்யூஸ்ட் யார்கிட்ட அவங்க டைரக்டா பேசினாங்களோ அவங்க வந்து நுஷ்ரத் ஜஹான் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ட்ரஸ் அண்ட் அதே நேரத்துல அரசியல் ரூலிங் பார்ட்டியில வேற இருக்கிற ஒரு பெண், அந்த அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு தெரிய வருது. அதனால இவங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த கேஸை வந்து முடிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்கன்னு தெரிய வருது. இருந்தாலும் இவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த கேஸை ஃபர்தரா கொண்டு போகணுங்கிறதுக்காக சூசைட் ஜார்டன் கிட்ட ஏகப்பட்ட டெஸ்ட் நடத்தப்படுது. உண்மையிலேயே அவங்க முதல்ல வந்து இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாங்களாங்கிறதுக்கு அப்போ இருந்த காலகட்டத்தில் நிறைய மாதிரி டெஸ்ட் எல்லாம் இருந்திருக்கு. எந்த மாதிரி டெஸ்ட்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆண் டாக்டர் முன்னாடி கம்ப்ளீட்டா நிர்வாணமா போய் நிக்கணும். அந்த டாக்டர் வந்து 2 ஃபிங்கர் டெஸ்ட் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, 2 விரலை வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கே புரியும் என்னெல்லாம் நடந்திருக்கும்னு ஒரு ஆண். ஸோ இந்த மாதிரி, ஏன்னா கவர்மெண்ட் வந்து யாரை அலோகேட் பண்றாங்களோ அவங்க தான் பண்ணணும். அவங்கள முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் இவங்களை வந்து இந்த கேரக்டர் உடைக்கிறதுமாங்கல்ல, அந்த கேரக்டர் உடைச்சி இவங்களை எப்படியாவது வெளியே போக வச்சிடணுங்கிறதுக்காக, எப்படியாவது உங்க கேரக்டர் உடைக்கணுங்கிறதுக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி இந்த 2 ஃபிங்கர் டெஸ்டா இருக்கட்டும், போலீஸ் இருந்துகிட்டு இன்வெஸ்டிகேஷன் அப்போ எந்த பொசிஷன்ல உங்களை இந்த மாதிரி பண்ணாங்கிற கேள்விகள், கோர்ட் ரூம்ல இந்த மாதிரி கேள்விகள், எந்த பொசிஷன்ல உங்களுக்கு நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எங்கெங்க கை வச்சாங்கன்னு வார்த்தையால சித்திரவதை பண்ணி எல்லா விஷயத்தையும் தாண்டிட்டு இருக்கப்போ இவ்வளோ நாள் வந்து சூசைட் ஜார்டன் வந்து அவங்களோட முகத்தையே வந்து காமிக்காம இருந்திருந்தாங்க. எப்பவுமே ஒரு சுடிதாரை வச்சு அந்த துப்பட்டா வச்சு மறைச்சிருப்பாங்க. பட் ஒரு பர்டிகுலர் நாள் வந்து இந்த மாதிரி வெளியே வரப்போ அவங்க துப்பட்டாவை மறந்து வச்சுட்டாங்க. அவங்களோட ஃபேஸ் வந்து அவங்களே சொன்னாங்க, இனிமே முகத்தை காமிங்க, நான் ஏன் வெக்கப்படணும், இவங்க தான் வெக்கப்படணும்னு சொல்லி அவங்க முகத்தை அவங்க காமிக்க ஆரம்பிச்சாங்க.
சூசைட் ஜார்டன் கடைசி வரைக்கும் போராடிட்டே இருந்தாங்க. ஆனால் 4 வருஷத்துல சூசைட் ஜார்டன் இன்னொரு ஒரு காரணத்தினால, பிசிக்கலாக அவங்களுக்கு இன்னொரு ஒரு பிரச்சனை இருந்ததுனால, அந்த நோயினால கடைசியில் பைத்தியமாக மாறி, ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாக இருந்ததுல அவங்க பைத்தியமாக மாறி அவங்களோட சுயநினைவு இல்லாமல் எதெல்லாமோ பேச ஆரம்பிச்சு அவங்க இறந்து போனாங்க. அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஊர் மீடியாவுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான கதை கிடைச்சிச்சு. ஏன்னா அவங்க இறந்துட்டாங்க. அது வரைக்கும் வந்து அவங்க மேல கேரக்டரை மட்டும் தான் குறை சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க இறந்துட்டாங்கிறது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ட்ராமாவாக இருக்கிறதுனால அதுக்கப்புறம் இதை பத்தி அதிகமாக பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட கதை எல்லாருமே பேசினாங்க. 4 வருஷம் கழிச்சு அந்த 5 பேர்ல 3 பேர் வந்து ஜெயிலுக்கு போனாங்க. அப்பவுமே 2 பேர் பிரைமா இருக்கிற 2 பேர் தப்பிச்சிட்டு இருந்தாங்க. 2 பேருமே வந்து அந்த நுஷ்ரத் ஜஹான் அப்படிங்கிற அந்த ஆக்ட்ரஸோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டும் அவங்களோட ஃப்ரெண்டும். ஸோ அவங்களை முடிஞ்ச அளவுக்கு பாதுகாத்து வச்சுட்டு இருக்கணும். அப்பவும் கூட வந்து நுஷ்ரத் ஜஹான் ஒவ்வொரு டைமும் அவங்கள போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஹோட்டல் ரூம்லாம் புக் பண்ணி வச்சிருக்காங்க. டெல்லியில கிட்டத்தட்ட 4 வருஷம் அவங்கள பதுக்கி வச்சிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருந்தது. ஃபைனலி அவங்க இறந்து போனதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்க 2 பேர் வந்து அரெஸ்டே பண்ணாங்க. இப்போ அவங்க எல்லாத்தையும் ஜெயிலுக்குள்ள தண்டனை கிடைச்சது. இந்த நிலைமையில தான் கிடைச்சிச்சு. நேர்கொண்ட பார்வை படமா இருக்கட்டும், பிங்க் படமா இருக்கட்டும், அதுல அந்த கோர்ட் கேஸோட அவங்க இறந்து போகாம அந்த 3 பெண்களும் தப்பு செஞ்சது, அவங்க வந்து நோ சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க மேல கை வச்சது தப்பு அப்படிங்கிறத முடிச்சது வந்து கண்டிப்பா பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். எப்பவுமே நம்ம ஊர்ல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஒருத்தங்க இறந்து போனாங்கன்னா தான் அவங்க கிட்ட இருக்கிற கதையவே கேட்போம். இல்லைன்னா வந்து மேல ஒரு கதையை மட்டும் கேட்டுட்டு அவங்க மேல குறை சொல்றது, வதந்திகளை மட்டும் கேட்டுட்டு குறை சொல்றது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஈஸியா பண்றது, ஆராய்ந்து பார்க்காம ஒருத்தங்களோட கேரக்டரை 2 விஷயத்தை பார்த்துட்டோம்னா இவன் இப்படிதான் இல்லை இவன் இப்படிதான் அப்படின்னு சொல்லி கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டு போயிடுறோம். தயவு செஞ்சு இந்த கேரக்டரை வந்து குறை சொல்றதா இருக்கட்டும், அதை மட்டும் பண்ணாதீங்க. இது மற்றவங்களை வெளியே வர விடாம தடுத்து நிறுத்திடும் அப்படிங்கிற ஒரு சின்ன மெசேஜோட உண்மையிலேயே சூசைட் ஜார்டனுக்கு கதையில வேணா வந்து எல்லாமே கேட்கறதுக்கு ஆல் ஹாப்பி எண்டிங்கா இருக்கலாம். பட் யதார்த்தத்துல இன்னமும் நம்ம நாட்டுல ஒரு பெண் வெளியே வந்தாங்கன்னா நீ ஏன் சரக்கு அடிக்கிற, நீ ஏன் இப்படி ட்ரெஸ் போட்டிருக்க, நீ ஏன் வந்து உடம்புல வந்து 32 டேட்டூ போட்டிருக்க, நீ சரியான பொண்ணா, சூசைட் ஜார்டன் டேட்டூலாம் வச்சிருந்தாங்க உடம்புல, நீ சரியான பொண்ணா, நீ வந்து ஹேர் கலரிங் பண்ணிருக்க, நீ சரியான பொண்ணா, நீ சரக்கு அடிச்சிருக்க, நீ சரியான பொண்ணா, 12 மணிக்கு பப்புக்கு போற, நீ சரியான பொண்ணான்னு அவங்களை கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு பைத்தியம் பிடிச்சி சாகடிச்ச சொசைட்டில தான் வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது யதார்த்தமான உண்மை. அந்த ஒரு சோகமான விஷயத்தோட இனிமே இது மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Love you all, hoping for a change. முடிஞ்ச அளவுக்கு இதை நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. படத்தை மட்டும் பார்த்துட்டு நம்ம நாடு மாறிடுச்சுன்னு நினைச்சிட வேணாம். யதார்த்தத்தில் எப்படி இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுப்போம். ஜெய்ஹிந்த். அண்ட் இந்த வீடியோவை, இந்த கதையை படமாக மாற்றணும்னு நினச்ச நேர்கொண்ட பார்வை டீமுக்கும் பிங்க் அப்படிங்கிற படத்தோட டீமுக்கும் டெடிகேட் பண்ணுறேன். சியர்ஸ்.